வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மற்றுமொரு ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம வந்து இந்த தடவை CCTV camera security alarm and smoke detector இதை பற்றின ஒரு பழுது பார்த்தல் பொருத்துதலுக்கான பயிற்சியை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி இலவச ஃப்ரீ கோர்சஸ்க்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்க, சரியான வேலைவாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி RSETI, அதாவது ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் மூலமாக நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஃபுல் டைம் ட்ரைனிங் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு தொழிலை வந்து உருவாக்குறதுக்காண்டி உங்களுக்கு லோனும் ஆஃபர் பண்ணுறாங்க. எப்படி லோன் ஈஸியாக கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்சஸை கண்டக்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் தான். ஸோ மத்திய அரசோட பேங்க்ஸ் மூலமாக இந்த கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா. ஸோ இன்றைய டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன் ஃப்யூச்சரில் எல்லார் வீட்லேயுமே ஒரு கேமரா இருக்கும், ஒவ்வொரு தெருக்கும் ஒரு கேமரா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு உண்டான டெக்னீஷியன்ஸ் வந்து கரெக்டாக நிறைய பேர் இல்லை. ஸோ அதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லா RSETI பயிற்சி மையத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த சிசிடிவி கேமரா வந்து ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 13 நாள் தான் கோர்ஸ், அதாவது ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ். காலையில் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் இருக்கும். அந்த இன் பிட்வீனில் வந்து உங்களுக்கு ஃபுட்டு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஸோ பயிற்சிக்கு எந்த விதமான கட்டணமும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி நேரம் காலையில் நான் சொன்ன மாதிரி காலை டு ஈவினிங் வரைக்கும் இருக்கும். மதிய உணவு, தேநீர், அதுபோக உங்களுக்கு பயிற்சிக்கு தேவையான உபகரணங்கள் கொடுத்துருவாங்க, டூல்ஸ், சீருடை, யூனிஃபார்ம் கொடுத்துட்றாங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தொழில் தொடங்க கடன் ஆலோசனைகள் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் குரூப் என்ன பார்த்தீங்கன்னா 18 வயதுக்கு மேற்பட்டவர்களும் 45 வயதுக்கு உட்பட்டவர்களும் ஆண்கள் பெண்கள் இருவருமே இதில் வந்து சேரலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள யாருனாலுமே இந்த கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முன்னுரிமை வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள கிராமப்புறத்தினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நகர்ப்புறத்தினவங்க கிடையாதுன்னு இல்லை, நீங்களும் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2வது தளம், Kovai departmental store complex, Avinashi சாலை, அனுப்பர்பாளையம் புதூர், திருப்பூர். ஸோ அப்படிங்கிற நம்பர் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் வந்து ஒரு 3 நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.